வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில நல்ல பதிவுகள், குறிப்பாக சில சிறப்பு செய்திகளோட சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்குறது ஒரு வித்தியாசமான விநாயகர் கோயில். இது மதுரையிலிருந்து பக்கத்தில் இருக்கிற கோச்சடை என்கிற இடத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகருக்கு பேரே கூக்குரல் விநாயகர். வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு 200 ஆண்டுகள் பழமையான கோயில். சரி, இப்போ இந்த 200 ஆண்டுகளில் உருவான அந்த கோயில் இதோட வரலாறு என்னான்னு பார்த்தோம்னா, அந்த காலத்தில் இந்த எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் இல்லாத காலங்கள். வணிகர்கள் தங்களோட தானியங்களை எடுத்துகிட்டு போய் மதுரை நகருக்கு கொண்டு போய் விற்பதுங்கிறது அந்த காலத்து பழக்கம். அப்படி கிராமங்கள்லேருந்து மதுரை நோக்கி போகும்போது இந்த விவசாயிகளுக்கு கொள்ளைக்காரர்கள் ரொம்ப தொல்லை கொடுத்துருந்தாங்க. அப்போ கடவுளை நினைத்து, விநாயகரை நினைத்து இவங்க வணங்கும் போது விநாயகர் பல்வேறு வேடம் தரித்து வந்து கூக்குரல் எழுப்புவார். அதனால் அந்த கொள்ளையர்கள் இவங்க பக்கம் வராமல் ஓடிடுவாங்களாம். அதனால் இந்த விநாயகருக்கு கூக்குரல் விநாயகர்னு பேர் வச்சு மக்கள் வணங்க ஆரம்பித்தாங்க. அது அந்த காலங்கள் இப்போ லைட்டு எல்லாம் வந்து போச்சு. இருந்தாலும் மக்களுக்கு அந்த பழக்கம், அதாவது பாதுகாப்பு கொடுப்பார் இந்த விநாயகருங்கிறதுனால வெளியூர் செல்லும் மக்கள் தீய சக்திகளிடமிருந்து தங்களையும் தங்களது உடைமைகளையும் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த கூக்குரல் விநாயகரை வணங்கி செல்வதும் பழக்கம் இன்றும் இருக்கிறது என்கிறது ஒரு வித்தியாசமான செய்தி. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.